Pandian Store serial next promo என்ன மாதிரி என்ன ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜி போயிட்டு கதிர்கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, நான் உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு. என்ன விஷயம் சொல்லுன்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, நீ டைரெக்டாகவே என்ன நடந்ததோ அதை நீ சொல்லியிருக்க வேண்டியது தானே ஓப்பனா, எதுக்காக உண்மையை மறைச்ச, பழிய தூக்கி உன் மேலே போட்டுக்கிட்டேன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த விஷயம் வீட்டில் இருக்கவங்களுக்கு, அப்பாவுக்கு எல்லாருக்குமே இந்த விஷயம் வந்து தெரியும், புரியுதா? ஆனால் நீ சொன்னா நடந்ததை எல்லாமே சொல்லணும். நீ வந்து அவன் கூட தான் ஓடி போன, அவன் கூட வந்து இருந்த, அவன் வந்து உன்னை ஏமாத்தி நகையை திருடிட்டு போயிட்டான்ற விஷயம் எல்லாமே தெரிய வரும். போலீஸ் அப்பாவுக்கு தெரிஞ்சவங்க, உண்மை அப்பாவுக்கு தெரிய வரும். அதுக்கப்புறம் தேவையில்லாத பிரச்சனை எதுக்காகன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே அதுக்கு கதிர் கிட்ட ராஜி வந்து இதை வந்து அத்தையை காப்பாத்துறதுக்காக செஞ்சியான்னு சொல்லி கேட்குறாங்க. அத்தையை காப்பாத்துறதுக்காக மட்டும் கிடையாது, எனக்கு என்ன நடந்தாலும் அதை நான் தாங்கிப்பேன். உனக்கா அம்மாவுக்கா ஏதாவது ஒரு பிரச்சனை, அது அப்பா அதில் இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்னு தெரிஞ்சா அதை என்னால் தாங்கிக்க முடியாது, அதனால தான் நான் இதை பண்ணேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே ராஜி சந்தோஷப்படுறாங்க. இருந்தாலும் மனசுக்கு ஒவ்வொரு முறையும் வேதனையா இருக்கு. சில விஷயத்துல வந்து நீ எனக்காக சப்போர்ட் பண்ணும்போது மாமா அந்த நகையை சொல்லி திட்டுறாங்க. அதே மாதிரி என் வீட்டில் இருக்கவங்களும் அந்த நகையை சொல்லி உன்னை பேசும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு. எனக்காக இல்லைன்னா கூட அவங்க கிட்ட அந்த முகத்துல அந்த நகையை தூக்கி வீசணுன்றதுக்காகவே அவளை நான் கண்டுபிடிப்பேன்னு சொல்லிட்டு ராஜி முடிவு பண்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.